ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Ninth ஃபிசிக்ஸில் ஒளி லைட்ஸ் அப்படின்னு சாப்டர்லேருந்து புக் பேக் கொஸ்டின் எல்லாத்தையும் பார்த்துடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒன், சரியான விடையை தேர்ந்தெடு.
ஒளி ஒரு ஊடகத்திலிருந்து மற்றொரு ஊடகத்திற்கு செல்லும் போது எந்த படுகோணத்தின் ஒளிவிலகல் அடையாது? எந்த படுகோணத்தில் படுவிலகல் அடையாதுன்னா நைன்டி டிகிரியில். டார்ச் விளக்கில் எதிரொலிப்பாக பயன்படுவது எது? குழியாடி. பெரிதான மாயபிம்பங்களை உருவாக்குவது குழியாடி தான் உருவாக்கும். சரிங்களா? குழியாடி தான் உருவாக்கும். ஃபோர்த் ஒன் பாருங்க. எதிரொலிக்கும் பகுதி வெளிப்புறமாக வளைந்திருப்பின் அது குழியாடி, சாரி குவியாடி. எதிரொலிக்கக்கூடிய பகுதி வெளிப்புறமாக வளைந்துருச்சுன்னா அது பேர் என்ன? குவியாடி. அடுத்து முப்பட்டகம் ஒன்றின் வழியே ஒளிக்கற்றை பாயும் போது ஒளி விலகல் அடைகிறது மற்றும் நிறைப்பெருகியை அடைகிறது. சரியா? இதுதான் ஆன்சரு. சிக்ஸ்த் ஒன் பாருங்க. ஒளியின் திசைவேகம் டேஷில் பெருமமாக உள்ளது. எந்த இடத்துல? வெற்றிடத்தில் பெருமமாக உள்ளது. அடுத்த கொஸ்டின் பாருங்க. கோடிட்ட அலங்கம் நிரப்புக. அடர்குறை ஊடகத்திலிருந்து அடர்மிகு ஊடகத்திற்கு ஒளிக்கதிர் செல்லும் போது குத்துக்கோடி வழியாக தான் செல்லும் அது வந்து. சரிங்களா? செகண்ட் ஒன் பாருங்க. தெருவிளக்குகளில் பயன்படும் ஆடி என்னது? குழி ஆடி. ம் தேர்ட் ஒன் வந்து முப்பட்டகம் ஒன்றில் ஏற்படும் விலகு கோணம் படுகோணத்தை பொறுத்தது. டேஷை பொறுத்தது. எதை பொறுத்தது? படு படுகோணத்தை பொறுத்தது. ஃபோர்த் கொஸ்டின் பாருங்க. அஞ்சு சென்டிமீட்டர் குவிய தொலைவு கொண்ட குழியாடியின் வளைவு ஆரம் டேஷ். குவியாரம் அஞ்சு சென்டிமீட்டர் குவிய தொலைவு கொண்ட குழியாடியின் வளைவு ஆரம் எவ்வளோக்கு இருக்கும்? பத்து சென்டிமீட்டராக இருக்கும். சூரிய அடுப்புகளில் சூரிய ஒளியை குவித்து வெப்பம் உண்டாக்க பயன்படும் பெரிய ஆடிகள். அந்த ஆடிகள்னா ஆடிகள் குழி ஆடிகள். சரியா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. சரியா தவறா? சரியா தவறா? ஒளிவிலகல் கோணம் ஒளிவிலகல் எண்ணை பொறுத்தது. இது சரியாப்பா? தவறு. ஆன்சர் என்ன? ஒளிவிலகல் கோணம் ஒளிவிலகல் திசை வேகத்தை பொறுத்தது. சரியா? ஒளிவிலகல் எண்ணை பொறுத்தது கிடையாது, திசை வேகத்தை பொறுத்தது. ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. ஒரு ஒளிக்கதிர் ஒரு ஊடகத்திலிருந்து மற்றொரு ஊடகத்திற்கு செல்லும் பொழுது ஒளிவிலகல் அடைவதில்லை, ஒளி அடைவதில்லை. இதுவும் தவறு தான். ஒரு ஒளிக்கதிர் ஒரு ஊடகத்திலிருந்து மற்ற ஊடகத்திற்கு செல்லும் போது ஒளிவிலகல் அடையும். சரியா? ஒரு ஒளிக்கதிர் ஒரு ஊடகத்திலிருந்து மற்ற ஊடகத்திற்கு செல்லும் பொழுது ஒளிவிலகல் அடையும். தேர்ட் கொஸ்டின் பாருங்க. குவியாடி எப்போதும் சிறிதாக்கப்பட்ட நேரான மாயபிம்பத்தை உருவாக்கும். ஆமா, இது சரிதான். குழியாடி ஒன்றின் வளைவு மையத்தில் பொருள் வைக்கப்படும் போது நேரான மாயபிம்பம் உருவாக்கும். இது என்னப்பா? இது தவறுதான்ப்பா. சரியா? குழியாடி ஒன்றின் வளைவு மையத்தில் பொருள் வைக்கப்படும் போது என்ன ஆகும்? தலைகீழான மெய்பிம்பம் உருவாக்கும். நேரான மெய்பிம்பத்தை உருவாக்காது, தலைகீழான மெய்பிம்பத்தை உருவாக்கும். சரியா? வைரங்கள் மின்னுவதற்கு காரணம் என்னது? முழு அக எதிரொலிப்பு. சரி, பொறுத்துக்க பாருங்க.
பிம்பத்தின் உயரத்திலிருந்து பொருளின் உயரத்திற்கும் இடையே உள்ள தகவு என்ன? பிம்பத்தின் உயரத்திற்கும் பொருளின் உயரத்திற்கும் இடையேயான தகவு என்னப்பா? ஒளி விலகல். மலைகளில் காணப்படும் மிக குறுகிய வளைவு பாதைகளில் பயன்படுவது என்னது? குவியாடி. தண்ணீருக்குள் உள்ள நாணயம் சற்று மேலே உள்ளது போல் தெரிவது என்ன? குழியாடி தான் காரணம்ப்பா அதுக்கு. காணல் நீர், ஃபோர்த் ஒன் வந்து காணல் நீர். காணல் நீருக்கு முழு அக எதிரொலிப்பு. அதாவது தூரத்துல ரோட்ல பார்த்தீங்கன்னா தூரத்துல ஆவியா தண்ணி கிடக்கிற மாதிரி இருக்கும் ரோட்டில். அது காரணம் என்ன? முழு அக எதிரொலிப்பு தான் காரணம். சரியா? அடுத்து அஞ்சு பாருங்க. பல் மருத்துவர் பயன்படுத்துறது என்ன பயன்படுத்துறாரு? உருப்பெருக்கம். அதாவது ஜூம் மாதிரி ஜூம் பண்ணி பார்ப்பாங்களா கண்ணாடி, அதுதான் அந்த கிளாஸ் பேர் தான் உருப்பெருக்கம்.
இந்த சாப்டரோட புக் பேக் கொஷின் எல்லாத்தையும் பார்த்து முடிஞ்சாச்சு. அடுத்து நெக்ஸ்ட் சாப்டரோட புக் பேக் கொஷின் பார்ப்போம். இந்த வீடியோ எப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.